இவங்க காங்கிரஸ் கூடவே இருக்கிற கூட்டணியில இருக்கிற காங்கிரஸை இன்னும் கூட்டணி பேச துப்பு இல்ல. கூடவே இருக்கிற காங்கிரஸை இன்னும் உனக்கு இத்தனை சீட்டு எங்களுக்கு இத்தனை சீட்டு வாப்பா முதல்ல அப்படின்னு கூட பேச துப்பு இல்ல. இவங்க இந்திய கூட்டணின்னு சொல்லி பீகாருக்கு ஓடினாரு நம்ம முதலமைச்சர், அங்க ஓடினாரு இங்க ஓடினாரு இந்த காங்கிரஸ் கட்சிக்காக. கடைசியில தன்னுடைய சொந்த மாநிலத்துல தான் முதலமைச்சரா இருக்கும் போதே அந்த காங்கிரஸ் கூட்டணியை கூப்பிட்டு பேசி முடிக்கிறதுக்கு தகுதியற்ற திறனற்ற ஒரு முதலமைச்சர். எங்க என்டிஏ கூட்டணியை பத்தி நீங்க கேலியும் கிண்டலும் ஆரம்பிச்சீங்களே, எங்க என்டிஏ கூட்டணியில ஒரே ஒரு நாள் தான் எங்க அமித்ஷாஜி வந்தாங்க, முடிஞ்சு போச்சு. ஒரே ஒரு நாள் தான் வந்தாங்க அமித்ஷாஜி, முடிஞ்சு போச்சு. முடியவே முடியாதுன்னு இருந்தது ஒரே இரவுல முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இதுல எந்த மிரட்டலோ உருட்டலோ கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி என்றால் சொன்னதை செய்யும் கட்சி, அவ்வளவுதான். பாரதிய ஜனதா கட்சி என்றால் செயல்மிகு கட்சி, திறமையான கட்சி, திறமையானவர்களை கொண்ட கட்சி, உறுதியான கட்சி. இதை மக்கள் நம்புகிறார்கள். மத்தியில் ஆளுகின்ற ஆட்சியை பாருங்கள். இந்த ஆட்சி தமிழகத்தில் வேண்டாமா? பிரதமர் மோடி அவர்கள் வெளிநாடுகளில் செல்லும் பொழுது தமிழக மக்களுக்கு கிடைக்கிற பெருமையை பாருங்கள், இந்திய மக்களுக்கு கிடைக்கிற பெருமையை பாருங்கள். ஒவ்வொரு ஏர்போர்ட்லயும் அந்த பிரைம் மினிஸ்டர் பயப்படுறாரு, ஐயோ மோடி வந்துட்டாருப்பா, தமிழ்நாட்டுக்காரங்களாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கப்பா, இந்தியாக்காரங்களாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கப்பா, அவ்வளோ கத்துறாங்கப்பா, அவ்வளோ பவர்ஃபுல் மேன். உலக அளவில் இன்றைக்கு பவர்ஃபுல் மேனாக சுத்தி வருகிறார் எங்களுடைய மோடி ஐயா அவர்கள். முன்னாடி எல்லாம் ராமேஸ்வரத்துல போனா அங்க மீனவர்களை இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க, பாராளுமன்றத்துல நாங்க இருக்கும்போது எந்திரிச்சு குமுறி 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 கத்துவாங்க. எங்கேயாவது ஒரு தமிழக மீனவனை சுட்டு விட்டார்கள், செத்து விட்டான் என்று கேள்விப்பட்டீர்களா? இந்தியாவில் என்றைக்கு எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் 2014 பதவி ஏற்றார்களோ அன்று முதல் இன்று வரை நம்முடைய மீனவர்கள் எவரையாவது உயிரை எடுப்பதற்கு எவனுக்கு அது தைரியம் வந்திருக்கிறதா? எப்படிப்பட்ட பாதுகாப்பை இந்திய நாட்டிற்கு கொடுத்து கொண்டிருக்கிறது மோடிஜி ஐயா அவர்களுடைய அரசு. எப்படிப்பட்ட மரியாதையை இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தில் பெற்றுக் கொண்டிருக்கிறது எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு. அப்படிப்பட்ட அரசு தூத்துக்குடியில் வர வேண்டாமா? எத்தனை காலம்தான் அக்காவும் தம்பியும் ஊழலும் கனிம வள கொள்ளையும் லஞ்ச லாவண்யமும் என்று சுத்தி கொண்டிருப்பார்கள். அமைதியா இருந்துட்டாங்கன்னா, ஆட்சியில இருந்துட்டாங்கன்னா எல்லாம் முடிஞ்சு போச்சா? அழுகுன முட்டை இன்ன வரைக்கும் பிரச்சனை இருக்கு, முட்டை பிரச்சனை ஓயல. மகளிருக்கு 5000 ரூபாய் கொடுக்கறாங்க.
நீங்க முதல்ல எத்தனை மகளிரை அமைச்சராக்கி இருக்கீங்க? உங்க அமைச்சரவையில திமுக எத்தனை அமைச்சர்களை வச்சிருக்கீங்க? எத்தனை பெண் எம்எல்ஏக்களை உருவாக்கி இருக்கீங்க? நாங்கள் பேசுவதை மட்டும் பேச மாட்டோம், செய்து காட்டுவோம். பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு 72 எம்பிக்கள் லோக்சபாவில் இருக்கிறாங்க, 33% சட்டத்தை கொண்டு வருகிறோம் என்றால் அதற்கு நாங்கள் முன்மாதிரியாக இருப்போம். இதுதான் பாரதிய ஜனதா கட்சி. சொன்னதை செய்யும் கட்சி பாரதிய ஜனதா கட்சி. தமிழகத்தில் பெண்களுக்கு முன்னுரிமை வேண்டாமா? ஸ்டாலின் ஐயா வந்து ரெண்டே ரெண்டு அமைச்சரை வச்சு உருட்டி ஓட்டிட்டாரு 5 வருஷம். போதுமா? பெண்கள் பிரச்சனை தான் அவங்களுக்கு தெரியல. பெண்கள்னா ஏமாத்திரலாம்னு நினைக்கிறாங்க. ஏன் துப்புரவு தொழிலாளர்கள் பெண்கள் இல்லையா? அவர்களுடைய பிரச்சனையை நீங்கள் ஏன் தேடி போய் பார்க்கவில்லை? அரசு பள்ளி ஆசிரியர்கள் பெண்கள் இல்லையா? அவர்களுடைய பிரச்சனையை ஏன் பார்க்கவில்லை? உங்களுக்கு வாக்குகள் வேண்டும் என்பதற்காக எதை வேணாலும் செய்வீர்கள். நீங்கள் மாதம் 1000 ரூபாய் கொடுப்போம் என்று பொய் வாக்குறுதி கொடுத்துவிட்டு 27 மாசம் நிறைவேற்றல அந்த வாக்குறுதியை. அப்ப 27,000 பெண்டிங் இருக்கு. பெண்களே, திமுக அரசாங்கம் 27,000 பெண்டிங் தர வேண்டிய இடத்துல 5000 ரூபாய் தந்து உங்களை ஏமாத்தியாச்சு. அதனால அதுக்கு வாக்களிக்காதீங்க. சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றாம 18,000 பட்டை போட்ட இந்த திமுக அரசாங்கத்திற்கு வருகின்ற தேர்தலில் பட்டை நாமமிட்டு வெளியே துரத்த வேண்டும் பெண்கள். தமிழ் எதுக்கெடுத்தாலும் தமிழை கொண்டு வந்துருவாங்க. எதுக்கெடுத்தாலும் ஐயோ நீட் அப்படின்றுவாங்க. நீட்டும் அதையும் இதையும் காமிப்பாங்க. ஆனா அவங்களுடைய சொந்த லாபம், அவங்களுடைய ஒரே நோக்கம் கடல்ல பேனா வைக்கணும், கனிமொழி அக்காவுக்கு அப்பாவுக்கு கல்ற கட்டணும், அவங்க அண்ணனுக்கு கடல்ல பேனா வைக்கணும். பொதுமக்களுடைய பிரச்சனைகள் அவர்களுக்கு தெரிவதில்லை. மின் கட்டணம் உயர்ந்த சரிகிறது, மக்களால பே பண்ண முடியல. பால் விலை அதிகமாயிடுச்சு. அவங்க குறைப்போன்னு சொன்னாங்க வாக்குறுதியில, அதிகமாயிடுச்சு. அப்ப எங்களுடைய வாக்குறுதியை எடுத்து பாருங்கள். பாரதிய ஜனதா கட்சி 2014 கொடுத்த வாக்குறுதியை 2019 100% நிறைவேற்றியது. 2019 கொடுத்த வாக்குறுதியையும் அப்படித்தான் நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. எங்கேயுமே கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றாமல் இல்லை. கொடுத்த வாக்குறுதிகள் ஒவ்வொன்றும் சாதாரணமானவை அல்ல. ஜம்மு காஷ்மீர்ல தேசிய கொடி ஏத்துறது சாதாரண விஷயமா? சொன்னோம், செஞ்சோம். தீவிரவாதத்தை அடக்கிறது சாதாரண விஷயமா? சொன்னோம், செஞ்சோம். முத்தலாக் தடை சட்டம் சாதாரண விஷயமா? முஸ்லிம் சகோதர சகோதரிகளுக்கு உரிமையை பெற்றுக் கொடுத்தோம், சொன்னோம், செஞ்சோம். ஏங்க, ஒரு பால் விலைய 3 ரூபா குறைக்கிறோங்கிறதெல்லாம் ஒரு வாக்குறுதி, அதை இவங்க நிறைவேற்றல. தூணு துப்பணுங்க பெண்கள். நாங்க கொடுத்த வாக்குறுதிகள்லாம் எவ்வளவு பெரிய வாக்குறுதிகள், அதை எப்படி நிறைவேற்றி முடித்திருக்கிறோம்? 100%. அதற்காக பாரதிய ஜனதா கட்சி உள்ள NDA அரசாங்கத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் சகோதர சகோதரிகளே. மேலும் அத்தனை விஷயங்களையும் என் அன்பு சகோதரர்கள் அத்தனை பேரும் சொன்னாங்க.
இங்கே நான் பணியாற்றிய முன்னாள் மேயர் என்கின்ற அடிப்படையில் சொல்கின்றேன். நான் சேர்ந்திருக்கும் கட்சி மிகவும் சந்தோஷமாக இன்று நாங்கள் பயணிக்கிறோம். இங்கு நேர்மையானவர்கள், தேச சேவை செய்பவர்கள் இருக்கிறார்கள். எங்களுடைய அரசாங்கம் நேர்மையான அரசாங்கம். ஒரு அமைச்சர் கூட ஊழலுக்கு பலியான அமைச்சர் இங்கு கிடையாது. திமுக அரசாங்கத்தில் எந்த அமைச்சராவது ஊழல் பேர் எடுக்காதவர்கள் இருக்கிறார்களா? இங்கே திமுகவில் கூட குடும்பம் முழுவதும் ஊழலில் சிக்கி கீதா ஜீவன் அவர்கள், அவரது தம்பி ஜெகன் அவர்கள் அனைவர் மீதும் ஊழல் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இன்னும் மேல்முறையீடுக்கெல்லாம் போல. அடுத்த மேல்முறையீடுக்கு யாரும் போகல. நானும் ஒரு வழக்கறிஞர் தான். அதில் மேல்முறையீடு செய்வதற்கு அனைவருக்கும் அதிகாரம் இருக்கிறது. அதனால எப்பவுமே ஊழல் செய்த பெருச்சாளிகளை இந்த தேசம் விட்டு வைக்காது என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கு வந்து பர்மிஷன் கேட்டோம்னா ஒளிச்சு ஒளிச்சு எங்கேயாவது யாருமே பார்க்காத இடத்துல கொடுக்கறது. ஏங்க, நாங்க தான் அந்த பக்கம் ரோட்ல வந்தாலே ஏதோ எல்லாரும் போறாங்களே என்னன்னு சொல்லிட்டு எங்க ஒவ்வொரு கரை சேகமாக்கணும் ஆரஞ்சு கலர் துண்டை போட்டு நடந்தாலே தெரிஞ்சு போயிருமே. நீங்க கொடுக்கலன்னா கூட அங்க இருந்து இங்க வரைக்கும் தெரியுமே. அதனால மறுபடியும் மறுபடியும் ஒரே ஒரு விஷயம்தான், எப்படி நாங்கள் செங்கோட்டையை பிடித்தோமோ அதே போல சென்ட் ஜார்ஜ் கோட்டையை என்டிஏ அலங்கரிக்க போகிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.